அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று முருகன் பக்தர்கள் இப்படி நீங்கள் வழிபாடு செய்து பாருங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாக ஆரம்பிக்கும். என்ன செய்ய வேண்டும், எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், விரதம் இருப்பவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைனாலே முருகனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதே போல் இந்த செவ்வாய்க்கிழமை கடனை அடைப்பதற்கு உரிய நாளாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும். அப்படி செய்து பாருங்கமே, உங்கள் வாழ்க்கையில் அந்த கடன் பிரச்சனை எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். எதுவுமே நீங்கள் முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். முருகனை வந்து உணர்ந்து உங்களுக்கு முருகன் நல்ல வழி காமிப்பார். அதுவும் உங்களால் உணர முடியும். அதனால் முழு நம்பிக்கையுடன் சின்ன ஒரு செயலாக இருந்தாலும் செய்து பாருங்கள். எப்போதுமே ஒரு நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது மன மனசில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு இருக்கும். அது நம்மளுடைய மனசில் வந்து நம்ம எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்போம். இப்படி நமக்கு நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த திங்கிங் மைண்ட் வந்து அதிகமாக நமக்கு வரும். பாசிட்டிவாக, நெகட்டிவாலாம் வராது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை இதே போல் நீங்கள் வழிபாடு செய்யணும். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமை முதல்ல நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். எதற்காக ஒன்பது செவ்வாய்க்கிழமை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, செவ்வாய் பகவானுக்குரிய எண் வந்து ஒன்பது, முருகனுக்கு உரிய எண் பார்த்தீங்கன்னா ஆறு. இப்போ ஆறுலேயே நம்ம வந்து வழிபாடு செய்யலாம், ஒன்பதுலேயும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா அந்த செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள் தானே இந்த செவ்வாய் ஹோரை செவ்வாய்க்கிழமை. அவங்களுக்கு உரிய அதி தேவதை தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருகர் கடவுள். அதனால் ஆறு அல்லது ஒன்பது இந்த ரெண்டு எண்ணில் தான் நம்ம வந்து ஒரு விரதமோ ஒரு வழிபாடமோ நம் வழிபாடோ நம்ம மேற்கொள்ளும் போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒன்பது செவ்வாய் நீங்கள் எடுத்துக்கிடணும். ஒன்பது செவ்வாயில் வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிடணும். எப்போதுமே ஒரு விரதம் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு முப்பதுக்குள்ளே எழுந்திரிச்சிடணும். இப்போ நீங்கள் எழுந்திரிச்சிட்டு நீங்கள் காலையில் குளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கணும். தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நெய்வேத்தியம் உங்களால் முடிந்ததை வச்சுருங்க. சிவப்பு நிற பூக்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும் பூஜைக்கு. சிவப்பு நிற பூக்கள்ங்கிறது செவ்வரளி, நமக்கு வந்து இந்த பன்னீர் ரோஜா இல்லை ரோஜா பூலாம் சிவப்பு நிறத்தில் கிடைக்கும். செம்பருத்தி நமக்கு கிடைக்கும். சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துக்கணும். ஒரு பூ இருந்தால் பரவாயில்ல, ஒரே ஒரு செவ்வரளி இருந்தால் பரவாயில்ல, ஒரு ப செம்பருத்தி இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரே ஒரு பன்னீர் ரோஜா இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதேனும் ஒரு பூ சிவப்பு பூக்கள் வச்சுக்கோங்க. சிவப்பு நிற பூக்கள் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை, நம்மக்கிட்ட கிடைச்சதுன்னா நம்ம வைக்கணும், கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை. முருகன் இதை வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுலாம் கட்டாயம் கிடையாது. நம்ம அந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்டு நம்ம வைக்கிறதுனால தான் அந்த சிவப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதாவது நம்ம வந்து செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு. ஏன்னா செவ்வாயோட சரியில்லாமல் காரணத்தினால், நம்மளோட ஜாதகத்தில் கரி சரியில்லாத காரணத்தில் கூட நிறைய நமக்கு பிரச்சனை, கடன் தொல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, அது இதுன்ட்டு ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை வரும். ஸோ அதை நம்ம சரி செய்யணும் இல்லையா? அவரை வந்து கொஞ்சம் நம்ம சாந்தப்படுத்தணும் இல்லையா? அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு நிற பூக்கள் வந்து பயன்படுத்தணும். இப்போ வந்து சிவப்பு நிற பூக்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் வெண்மை நிற பூக்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்திக்கோங்க. இருக்கிற பூக்கள் வச்சு பயன்படுத்திக்கோங்க. பூக்கள் இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் அதனால் வந்து நான் வழிபாடு செய்ய மாட்டேன் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. பூக்கள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, முருகர் வந்து எப்போதுமே நம்ம கூட தான் இருப்பார். அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாமல் தீபத்தை மட்டும் ஏற்றிக்கோங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு அல்லது சட்கோண கோலம் போட்டு நீங்கள் ஆறு தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம். ஸோ விளக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் நம்ம ஏற்றலாம். நீங்கள் சட்கோண கோலம் போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறு தீபம் நீங்கள் ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நைவேத்தியமாக பால் அல்லது கல்கண்டு, அவல் இந்த மாதிரி ஏதேனும் ஒரு நைவேத்தியம் காலையில் பண்ணிடுங்க. சிம்பிளாக பண்ணால் கூட போதும், வச்சுடுங்க. பேரிச்சம்பழம் கூட தினமும் வச்சா கூட போதும். பேரிச்சம்பழம் வச்சுருங்க. நான் வச்சுட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். முருகனுக்குரிய மந்திரமான ஓம் சரவண பவாய நமக அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பத்து நிமிடம் சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நூற்றி எட்டு முறை நமக்கு வந்துடும். இங்கே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இப்போ சஷ்டி கவசம் படிக்கணும்னா நீங்கள் படிக்கலாம். இல்லை அந்த பாடல்கள் என்னால் படிக்க முடியாது அப்படின்னா ஓம் சரவண பவாய நமக்கு மட்டும் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் முருகனே போற்றி, ஓம் அழகனே போற்றி, அந்த மாதிரி நம்ம வந்து முருகனுடைய நாமங்கள் சொல்லி நம்ம வந்து நூற்றி எட்டு முறை சொல்லலாம். இல்லைன்னா நூற்றி எட்டு முறை முருகனுடைய நாமங்கள் இருக்கும். நிறைய பேர்கள் கொண்டு நமக்கு போற்றிகள் இதெல்லாம் இருக்கும். அது கூட நம்ம சொல்லலாம். சொல்லிட்டு வழிபாடு செய்துக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருக்கிறீங்க இல்லையா? விரதம் இருப்பவர்கள் நெய்வேத்தியமாக பிரசாதமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் வந்து சிம்பிளாக நீங்கள் எதாவது சாப்பிடணும். அப்படின்னா தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். ரெண்டு இட்லி அல்லது உப்புமா அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பதினோரு மணி போல் பார்த்தீங்கன்னா எதனா ஒரு ஜூஸ் குடிச்சிக்கோங்க. ஒரு ஆப்பிள் ஜூஸ் இந்த மாதிரி. நல்லா தண்ணீர் குடிக்கணும். குடிச்சிட்டு மதியம் பட்டினியாக இருந்துருங்க. மாலை நேரத்தில், அதாவது சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் மறுபடியும் பூஜைக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கள். ஏற்பாடு பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணிக்கு மறுபடியும் தீபத்தை ஏற்றி வைத்துட்டு உங்களுடைய விரத நிறைவுக்கான சாதம், பருப்பு இல்லை சாம்பார் ஏதாவது வைத்து நீங்கள் வந்து உங்கள் விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கோங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். ஆனால் சூப்பரான மாற்றம் உங்களுக்கு இருக்கும். இது வந்து செவ்வாய் விரதம். செவ்வாய்க்கிழமை இப்படி தான் நீங்கள் விரதம் செஞ்சு நிறைவு செய்யணும். ரொம்ப முக்கியம். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போயிட்டு வருவது ரொம்ப முக்கியம். பக்கத்தில் இருக்குது அப்படின்னா தான் போகணும். நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ரொம்ப தூரம்லாம் போகணும் அப்படி இல்லை. முருகன் நம்ம வீட்டிலே இருக்கிறாரு, அதனால் வந்து பிரச்சனை இல்லை. பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குன்னா அங்கே கொஞ்சம் செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு நம்ம தீபம் ஏற்றிட்டு வருவது ரொம்ப நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்கும். ஸோ போக முடியலன்னா அப்படின்னா பிரச்சனை இல்லை. இதை வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தொடர்ந்து ஒரு ஒன்பது செவ்வாய் பண்ணி பாருங்கள். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் ஒரு ஒன்பது செவ்வாய். அதில் ஏதோ ஏதேனும் ஒரு வாரம் நமக்கு எப்படியாவது ரெண்டு வாரம் ஸ்கிப் ஆயிரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு வாரம் வழிபாடு செய்துட்டீங்க, மூணாவது வாரம் பீரியட்ஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நாலாவது வாரம் செய்யும்போது மூணாவது வாரமாக கணக்கு எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். மொத்தம் பதினோரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யணும்.
விரதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா மதியம் ஒரு வேளை பட்டினியாக இருங்க. ஹெல்த் அந்தளவுக்கு நமக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக சாதம் வச்சு கொஞ்சம் தயிர் இல்லை மோர் ஊற்றி கொஞ்சம் சாப்பிடுங்க. கொஞ்சமாக வச்சு சாப்பிடுங்க. அரை வயிறு சாப்பிட்டாலும் அது விரதம் தான். ஏன்னா நமக்கு முடியாது இல்லையா, நமக்கு முடியாதுங்கிறது முருகருக்கே தெரியும். அதனால் வந்து நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. ஆனால் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். நமக்கு வந்து முழு கான்சன்ட்ரேஷன் அந்த பூஜையில் இருக்கும். அதாவது நம்ம விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது செவ்வாய்க்கிழமை தோறும் இதை செய்து பார்க்கணும். முக்கியமாக அந்த நாளன்று யாரிடமே கோபம் கொள்ளக்கூடாது. கோபம் வரவே கூடாது. முருகரோட பக்தர்களுக்கு கோபம் வரக்கூடாது. ஆனால் வரும், ஆனால் வரக்கூடாது. ஆரம்பத்தில் வரும், அப்புறம் சரியாக போயிடும். முருகனை உணர உணர சரியாக போயிடும். கோபமும் வராது. நான்வெஜ்ஜில் கூட இன்ட்ரெஸ்ட் கூட வராது உங்களுக்கு. முருகன் மீது அதிக அன்பு வர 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 உங்களுக்கு வந்து கோபங்கள் குறைய ஆரம்பிக்கும். முருகர் பக்தர்களுக்கு நிறைய கோபம் வருமானா கட்டாயமாக வரும். ஏன்னா அவர் வந்து செவ்வாய் ஆதிக்கம் கொண்டவர். செவ்வாய் ஆதிக்கம் கொண்டவர், நெருப்பு நெருப்பு அவர் வந்து ஏன்னா நெருப்பில் இருந்து பிறந்தவர் இல்லையா, அதனால் கோபங்கள் அதிகமாக தான் வரும். முருகர் பக்தர்களுக்கு வரத்தான் செய்யும். ஆனால் தானாக கண்ட்ரோல் ஆகும். முருகனை உணர உணர கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து யாருக்கிட்டையும் வந்து கோபப்படக்கூடாது. அப்படி பட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த விரதம் வந்து சிறப்பாக முடியாது. நமக்கு அது மனசு வந்து உளைச்சலாகவே இருக்கும். அதாவது விரதம் வந்து முடியாதுன்னு இல்லை, மனம் வந்து நம்ம விரதம் இருக்கிறோம், இப்படி சண்டை போட்டோமே, இப்படி கோபப்பட்டோமே, இப்படி வார்த்தைகளை விட்டோமேன்ட்டு அதே உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எண்ணமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க. முருகனை மனசில் நினச்சிட்டே இருங்க அந்த நாள் முழுவதும். முருகரோட அருளோட பார்த்தீங்கன்னா உங்களோட என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அந்த ஒன்பது வாரத்துக்குள்ளே நிறைவேறும். முருகனே உங்கள் கூட இருப்பார் இருப்பார். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். அந்த ஒன்பது வாரத்துக்குள்ளே முருகன் கனவுல காட்சி கொடுத்துருவார். அவர் வந்து கனவுல வந்து காட்சி கொடுப்பதில் வள்ளல்னே சொல்லலாம். நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அவரை நினச்சிட்டே இருந்தாலே போதும், நம்ம கனவுலே காட்சி கொடுப்பார். அவர் அந்தளவுக்கு பாசமிகு கொண்ட வள்ளல் தான் நம்மளுடைய முருகப்பெருமான். அதனால் நம்ம வந்து பாசமாக முருகனை நினச்சோம் அப்படின்னாலே அவர் நமக்கு தீபத்தில் காட்சி கொடுப்பார், வேல் ரூபத்தில் காட்சி கொடுப்பார், மயில் ரூபத்தில் காட்சி கொடுப்பார், மலை மேலே இருக்கிற மாதிரி காட்சி கொடுப்பார். அவர் அழகாக காட்சி கொடுப்பார், குழந்தை ரூபத்தில் காட்சி கொடுப்பார், குமரனாகவும் காட்சி கொடுப்பார். எல்லா ரூபத்திலையும் முருகர் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். இந்த ஒன்பது செவ்வாய்க்கிழமைக்குள்ள ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை சொல்லி வழிபாடு செய்யுங்க. எல்லா வேண்டுதலும் ஒரே மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு மனசே குழம்பிரும். நமக்கு எது தான் வேணும் அப்படிங்கிற அந்த இதே நமக்கு இல்லாமல் இருக்கும். ஏதேனும் ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் தீரும் வரை அந்த கடனுக்கு மட்டும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. எனக்கு கடன் தீர்ந்தே ஆகணும் முருகா அப்படிங்கிறத மட்டும் ஒன்பது செவ்வாயும் விடவே கூடாது. அந்த ஒரு வைராக்கியம் வேண்டும். வைராக்கியம் இருப்பவர்கள் பிழைத்து கொள்வார்கள். வைராக்கியம் இருப்பவர்கள் எதையும் சாதித்து கொள்வார்கள். வைராக்கியம் இருந்தால் மட்டுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வைராக்கியத்துடன் உங்களுடைய பக்தி உண்மையானது, நேர்மையானதுங்கிறத முருகன்ட்டு நீங்கள் நிறைவிக்க நிரூபிக்கணும்.
அதாவது என்னுடைய பக்தி உண்மையானது, நீ எனக்கு இது செய்தான் ஆகணும், உன்னை தான் நம்பி இருக்கிறேன், உனக்காக நான் விரதம் இருக்கிறேன், என்னுடைய பிரச்சனையை நீ தான் தீர்த்து வைக்கணும், உன்னை தான் நம்பி இருக்கிறேன் முருகா அப்படிங்கிற அந்த ஒரு வைராக்கியத்துடன் வந்து ஒன்பது வாரம் வழிபாடு செய்து பாருங்கள். முருகன் பத்தாவது வாரத்துக்குள்ள உங்களுக்கு அதிசயம் செய்ய காத்திருப்பார். இந்த பக்தி நமக்காக இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்ட்டு அவர் நிச்சயமாக நமக்கு ஏதேனும் ஒரு மாற்றத்தை வந்து அவர் கொடுப்பார். நம்ம வந்து முருகனை எவ்வளோ அளவுக்கு உருகிறோமோ அதை விட அவர் ஆயிரம் மடங்கு நம்மளுடைய பாசத்துக்கு உருகுவார், நம்மளுடைய பக்திக்கு உருகுவார். அதனால் பார்த்திங்கன்னா முருகன் பார்த்தா உணரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம். அந்த தெய்வத்தை நினச்சி நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். இப்போ சரி, உங்களால் விரதமே இருக்க முடியாது அப்படி இருப்பவர்களும் இருக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இருப்பவர்கள் காலை மாலை ரெண்டு வேளையும் நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. ஏதேனும் மந்திரங்கள் சொல்லுங்கள், இல்லை சஷ்டி கவச பாராயணம் பண்ணுங்கள், வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல் ஒரே வேண்டுதலை வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். ஒன்பது செவ்வாயும் தொடர்ந்து வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்கும். ஒரு வேண்டுதல் மட்டும் நீங்கள் வைங்க, நிறையா வைக்காதீங்க. உங்களுடைய உண்மையான பக்திக்கு முருகர் இறங்கி வருவார், எல்லாமே செய்து கொடுப்பார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற முருகன் பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.